Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து யூஸ் பண்ணுற உள்பாவாடை வந்து இந்த மாதிரி ரொம்ப கிழிஞ்சு போயிட்டு, இல்லை ரொம்ப கலர் போயிட்டு, ரொம்ப இல்லைனா பத்தாமல் அந்த மாதிரி டைமில் நம்ம வந்துட்டு வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடுற இந்த மாதிரி உள்பாவாடையெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் தூக்கி போட்டிருந்தீங்கனாலும் இதுக்கு மேலே கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க, நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த பாவாடை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்லாவே ஃபேட் ஆகிட்டு ரொம்ப ஒரு மாதிரியே இருக்குது. இந்த பாவாடை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ரைட் சைடு தான் நம்மளுக்கு வந்து வெளி பக்கமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ராங் சைடு வந்து வெளி சைடில் வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி திருப்பி எடுத்துடலாம். திருப்பி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு இந்த மேலே நம்ம நாடாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடம் இல்லாமல் கீழ் சைடு இருக்கும் பார்த்திங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து ஃப்ளீட் எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட் வர மாதிரி கீழே இருக்க இதுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ளீட் மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அப்படியே ஒரு ஸ்டிச் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மிஷின் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் கூட பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி மிஷின் இல்லாதவங்க இந்த மாதிரி ஃப்ளீட் மாதிரி எடுத்துகிட்டு ரப்பர் பேண்டை நம்ம வந்துட்டு ஏருக்கு யூஸ் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பிரியாணிலாம் வாங்கினோம்னா ஒரு ரப்பர் பேண்ட் கொடுப்பாங்கல்ல, ஒரு அந்த மாதிரி ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா டைட்டாக வந்து எந்த அளவுக்கு அது இழுத்து பிடிச்சி போட முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக இந்த மாதிரி வந்து போட்டு விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இது ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பிக்கலாம். இப்போ ராங் சைடு தானே வெளியே இருக்குது. இப்போ ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி நம்ம வந்துட்டு திருப்பி எடுத்துடலாம். திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரப்பர் பேண்டு போட்டது இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதே மாதிரியே நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வர மாதிரி நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சம்மரில் வந்து நம்மளுக்கு இந்த பெட்ஷீட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து பிளாங்கெட் பெட்ஷீட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து யூஸ் ஆகாது. பெட் கவர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே செல்ஃப்லேயோ இல்லை கபோர்ட்லேயோ பீரோலையோ நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி வைக்கும் போது டஸ்ட் ஃபார்ம் ஆகும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இன்னொரு துணி எடுக்கும் போது நம்ம வந்துட்டு இது வந்து கீழே விழுந்து கிளையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து இது பிளாங்கெட்டு வைக்கிற ஒரு கவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற பிளாங்கெட்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தேவைப்படும் போது தான் நம்ம எடுப்போம். சும்மா இருக்கிற டைமில் நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி வைக்கும் போது இந்த மாதிரி பிளாங்கெட்டுக்கு வந்து கவராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இது நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாங்கெட்டுக்குன்னு சொல்லிட்டு கவர் கடையில் தனியாக செப்பரேட்டாக வாங்காமல் இந்த மாதிரி நம்மளோட உள்பாவாடையவே நம்ம வந்து அழகாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 2 பிளாங்கெட் பெருசே நான் வந்து உள்ளே நல்லாவே ஃபோல்டு பண்ணி போட்டுட்டேன். இன்னும் ஒன்று கூட நம்ம வந்துட்டு நல்லாவே வச்சுக்கலாம், ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ வந்து அந்த நாடை நம்ம வந்து கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த இடத்த நல்லா இந்த மாதிரி சுருக்கி விட்டுட்டு நம்ம வந்து டைட்டாக சுருக்கிட்டு நம்ம வந்து நாட் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு கவர் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் அந்த சைடில் வந்து ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த நாடா உருவிட்டு ஜிப் வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டான லுக்கில் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நாடாவை கட் பண்ணுற மாதிரி இருந்தால் நாடா கட்டிட்டு உள் சைடில் இந்த மாதிரி சொருகி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து க்ளோஸ்டாக நம்மளுக்கு வந்து ஒரு கவர் வந்து கிடச்சிருச்சு.
நீங்கள் இதை அப்படியே தூக்கிட்டு நீங்கள் வந்து பீரோலையோ இல்லை வந்து கபோர்ட்லேயோ செல்ஃப்லேயோ நீங்கள் வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் நம்மளே வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணுற வரைக்கும் அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். டஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாது. நம்ம எப்படி வந்து நீட்டாக வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தோமோ அதே கண்டிஷன்லேயே நம்மளுக்கு வந்து இருக்கும். வேணுங்கும் போது மறுபடியும் இந்த நாட்டை வந்துட்டு கழட்டி விட்டுட்டு நம்ம வேணுங்கிற பிளாங்கெட்டை நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த கிழிஞ்ச பாவாடையை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பேட் கண்டிஷனில் கிழிஞ்சு போயிடுச்சு, நல்லா ஃபேடாகவும் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் நம்மக்கிட்ட பாவாடை இருக்கும். அந்த மாதிரி பாவாடையை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அந்த கிழிஞ்சு போனது வந்து அந்த லென்த்துக்கு நேராக அப்படியே நான் வந்து கிழிச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நீளமான ஒரு பீஸாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து அதே மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த நம்ம வந்து இடுப்பில் கட்டும் பார்த்திங்கன்னா நாட்டு இருக்கிற இடத்துல அதை வந்து அப்படியே வந்து அந்த இது மேலே படுற மாதிரி 4 லேயரில் வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி போட்டுட்டு நான் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணுற மாதிரி இருந்தால் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லாத ஏதாச்சும் அச்சு இருந்துச்சுன்னா இல்லை சர்க்கிள் ஷேப்க்கோ இல்லை வந்து ஸ்கொயர் ஷேப்க்கோ உங்களுக்கு எந்த ஷேப்க்கு தேவைப்படுதோ அந்த ஷேப்க்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே ஷேப்லேயே நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து 4 டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணதுனால நம்மளுக்கு வந்து 4 பீஸ் வந்து கிடச்சிருச்சு. நீங்கள் வந்து 2 பீஸவே லென்த்தி பீஸாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த நல்ல பீஸில் இந்த மாதிரி வந்து ஒரு 2 பீஸ் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிராஸ் பீஸ் தான் வீட்டில் வந்து வேஸ்ட்டாக இருந்த பீஸில் வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸாக வர மாதிரி, ஸ்ட்ரெயிட் பீஸ் இல்லாமல் கிராஸ் பீஸில் இந்த மாதிரி வந்து ஒரு 2 இன்ச்சு வந்துட்டு அகலத்துக்கு நீளம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீளத்துக்கு வந்து எடுத்துக்கோங்க. அப்படி வந்து நீளமாகவே கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக எவ்வளோ நீளத்துக்கு கிடைக்குதோ எடுத்துகிட்டு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று வச்சு ஸ்டிச் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து லென்த்தி பீஸாக நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த 4 பீஸையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்துட்டு இப்போ வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து 2 பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சுக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் 4 பீஸும் ஒன்றா கூட வச்சு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் 4 பீஸுமே தான் வச்சுக்க போகிறேன். 4 பீஸை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அந்த நல்ல கிளாத் கிட்ட கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு மறுபடியும் அதை வந்து திருப்பி போட்டுட்டு அடி சைடுக்கும் இந்த மாதிரி வர மாதிரி, அதாவது அடி சைட்லேயும் வந்துட்டு நல்ல கிளாத்து, மேல் சைட்லேயும் நல்ல கிளாத்து, அந்த பாவாடை வந்து உள் சைடில் போகிற மாதிரி நான் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டு சுற்றியுமே அது எந்த அளவுக்கு ஓவல் ஷேப்பில் நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த சுற்றியுமே ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே தள்ளி இந்த மாதிரி சுற்றியே வந்து எல்லா கிளாத்து மேலேயும் படுற மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம்.
நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் கட் பண்ணாலுமே இதே மாதிரி மெத்தட்லேயே பண்ணிக்கோங்க. உள்ளே இருந்தது நம்ம 4 பீஸ் கொடுத்த இடத்துல நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ மொத்தமாக வேணான்னா நீங்கள் 2 பீஸ் கூட கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து சுற்றியுமே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் ஏதாச்சும் வந்துட்டு எக்ஸஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா அப்படியே பஃப்னு தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக கார்னரில் மட்டும்தானே ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதனால் நடுவில் இருக்கிறது மட்டும் பஃப்னு இருக்கும். அந்த இடத்துல மட்டும் இந்த மாதிரி ரேண்டமாக வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இல்லைனா ப்ளஸ் ஷேப்பில் இல்லைனா வந்து ஸ்டார் ஷேப்பில் அந்த மாதிரி நீங்கள் வந்து ரேண்டமாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை வந்து ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து லென்த்தி பீஸாக கிடைக்கும். அதே மாதிரியே மீதி இருக்கிறது எவ்வளோ நீளத்துக்கு உங்களுக்கு வேணுமோ அந்தளவுக்கு பீஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லென்த்தி பீஸாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு லென்த்தி பீஸாக நம்ம வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நான் வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஜாயின் பண்ண பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தான் ராங் சைடு. இப்போ இன்னொரு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து ரைட் சைடு. அதை வந்து அந்த கிளாத் மேலே படுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த பிசுறு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அடியில் போகும். அதே மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஒரு 1/2 இன்ச்சு இப்படி மேல் பக்கமாக வர மாதிரி மடித்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி அப்படியே பிடிச்சி தூக்கி தூக்கி வச்சு சுற்றிக்கும் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எதுக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ண சொன்னோன்னு பார்த்தீங்களா, நம்மளுக்கு இந்த வளைவுலலாம் கிராஸ் பீஸாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நல்லா வளைச்சி கொடுத்து திருப்பி கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்தது. ஸ்ட்ரெயிட் பீஸாக கட் பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வளைச்சி கொடுக்காது. இப்போ எண்டிங்கில் முடிகிற இடத்துலையும் எக்ஸஸாக ஒரு 1/2 இன்ச்சு விட்டு இந்த மாதிரி அதையும் வந்து ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த வளைவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம ஸ்டிச் பண்ண தையல் மேலே படாத மாதிரி நம்ம வந்து ஸ்மால் கட் கொடுத்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இந்த வளைவுலலாம் நம்ம வந்து ஸ்மால் கட் கொடுக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து திருப்பி கொடுக்கும். அந்த ஷேப்பும் நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக அதே ஷேப்லேயே வரும். நம்ம எந்த ஷேப்பில் கட் பண்ணமோ ஃபுல்லாக சுற்றியுமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த சைடில் அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து திருப்பி போட்டுட்டு அந்த அடியில் இருக்க கிளாத்தை வந்து இப்படி வந்து திருப்பி பிடிச்சி நம்ம வந்து 2வாக ஃபோல்டு பண்ணி அப்படியே நம்ம வந்து மேலே வந்து ஒரு ஸ்டிச் போட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு எல்லாமே ஃபினிஷ் ஆகி நீட் லுக்கில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த இதுவுமே பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லாம் நம்ம வச்சதுனால பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும். நம்மளுக்கு அந்த பைப்பிங் கொடுத்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதுவுமே நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் கலராக சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இதுக்கு.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே மடித்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்துட்டு மேட்டு தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்துட்டு நம்ம பழைய நைட்டி வச்சு அழகாக நம்ம வந்துட்டு ஒரு மேட் செஞ்சுட்டோம்னு நீங்களே பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ரீயூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுவுமே டேமேஜ் ஆன கண்டிஷனில் தூக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை உள்பாவடையில் தான் செஞ்ச மாதிரியே நம்மளுக்கு வந்து தெரியாது, பார்க்குறவங்களுக்கு தெரியாது, நமக்குமே வந்து அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் தெரியாது. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த பாவாடை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பாவாடையில் நம்ம வந்து என்ன பண்ணலான்றதை நம்ம வந்து பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு மாதிரி அழுக்காகி ஃபேடான மாதிரி இருந்தது தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து நான் வந்து பழைய பக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணால் பக்கெட் இருக்கும் பார்த்தீங்களா, நான் வந்து இந்த பக்கெட்டில் நான் வந்து காமிக்கிறேன். என்கிட்ட அந்த பக்கெட் இல்லாதனால நீங்கள் பெயிண்ட் பக்கெட்டாக இருந்துச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பக்கெட்டுமே ரொம்ப வந்துட்டு ரொம்ப அழுக்காயிட்டு இந்த மாதிரி உப்பு பட்டு பட்டு ஒரு மாதிரியாக கண்டிஷனில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி வந்து அந்த பாவாடையோட அடிப்பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைட்லேருந்து இந்த மாதிரி வந்து உள்பக்கமாக நம்ம வந்து விட்டுக்கலாம். அதே மாதிரி பாவாடையோட அந்த not side இருக்குது பார்த்தீங்களா, நாடாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடு வந்து அந்த பக்கெட்டோட அடிப்பக்கம் வர மாதிரி இப்படி இருக்கணும். இப்போ வந்து நல்லாவே அந்த நாடாவை வந்து சுருக்கிட்டு நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லா சுருக்க முடியுமோ சுருக்கிட்டு அந்த இடத்துல டைட்டாக வந்து நாட் போட்டு கட்டி டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து டைட்டாக கட்டினதுக்கப்புறம் அந்த நாட்லாம் அப்படியே வந்து உள்பக்கமாக நம்ம இந்த மாதிரி திணிச்சு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு வெளியே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய இதாக தெரியாது. இப்போ இந்த பக்கம் வந்துட்டு நம்ம வந்து கட்டினதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம பக்கெட்டோட ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிற பாவாடை வந்து இந்த மாதிரி உள் சைடில் வந்து நம்ம வந்து உள்ளே வந்து போட்டு விட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த இடத்துக்கு வந்து லூஸாக எக்ஸஸாக இருக்குதோ அது எல்லாமே நம்ம வந்து பக்கெட்டோட உள்பக்கமாக இந்த மாதிரி திணிச்சு விட்டுறலாம். திணிச்சு விட்டுட்டு நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்துட்டு சுற்றியுமே வந்து ஏதாச்சும் கயிறு இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம். வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடாமல் இருக்கும். இதுவுமே கொஞ்சம் நல்லாவே நீளமாக இருக்கிறதுனால பாவாடை உள்பக்கமாக நீளமாக போனதுனால பெருசாக நம்மளுக்கு வந்து வெளியே வராது. இது வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அழுக்கு துணி போடுற லாண்ட்ரி பேஸ்கெட்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டாக அப்படியே வந்துட்டு பெயிண்ட் டப்பாவாக அப்படியே வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். பாவாடை யூஸ் பண்ண மாதிரி இருக்கும், பெயிண்ட் டப்பாவையும் நம்ம வந்து யூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அழகாக நீட்டாக வந்து ஒரு லாண்ட்ரி பேஸ்கெட் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பெயிண்ட் பக்கெட் வந்து இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கு கூட ஒரு மாதிரியாக இருக்கலாம். அப்படி யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கலனா கூட நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பாவாடையை வந்து போட்டு விட்டு நம்ம லாண்ட்ரி பேஸ்கெட்டாக நம்ம எந்த இடத்துல இந்த லாண்ட்ரி பேஸ்கெட் இருந்தால் நம்மளுக்கு வந்து பெட்டராக இருக்குமோ அழுக்கு துணி போடுறதுக்கு அந்த இடத்துல நம்ம வந்து வச்சு விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் வந்து லாண்ட்ரி பேஸ்கெட்டுன்னு தனியாக வாங்கவே தேவையில்ல. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி உடஞ்சி போன ஒரு ஸ்டூல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா அடியிலையுமே வந்துட்டு இந்த கால் கிட்டேயுமே நான் வந்து நல்லாவே உடஞ்சி போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிற ஸ்டூலை வந்து எப்படி வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்கலாம்.
அதுக்கு இந்த பாவாடை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ராங் சைடு வந்து வெளியே வர மாதிரி திருப்பி போட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவாடையில் கீழேருந்து ஒரு கால்வாசி அளவுக்கு, அந்த பாவாடையோட நீளத்தில் கீழேருந்து ஒரு கால்வாசி அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுருக்கி நம்ம வந்து ரப்பர் பேண்டு போட்டு நம்ம வந்து டைட்டாக வந்துட்டு அதை அந்த இடத்துல நாட் மாதிரி பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக வர மாதிரி நீங்கள் வந்து சுருக்கிட்டு சும்மா கையிலேயே சும்மா சுருக்கணும்னா உங்களுக்கு வந்து சுருங்கிரும். அந்த மாதிரி குட்டி குட்டியாக வர மாதிரி சுருக்கிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு போட்டு விட்டுட்டு நம்ம வந்து இப்போ ரைட் சைடு வந்து நம்மளுக்கு வெளியே வர மாதிரி நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தாவே தெரியும், இருக்கிற நீளத்தில் கால்வாசி அளவுக்கு தான் நம்ம வந்துட்டு அந்த இது போட்டு நம்ம வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்கள் ஸ்டூலோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து உள்ளே இருக்கிற பீஸும் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே அப்படியே நீங்கள் வந்துட்டு அந்த ஸ்டூலை வந்துட்டு நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து அந்த உடஞ்சி போயிருக்கிறதுனால அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாதுன்றதுனால, உட்காந்தா கிழிக்கும் அந்த மாதிரி இருக்குன்றதுனால அதுக்கு மேலே வந்து வேஸ்ட்டாக இருந்தால் லுங்கி வந்துட்டு 4ஆக ஃபோல்டு பண்ணி மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த பாவாடையை வந்து இந்த மாதிரி நான் வந்து உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக நீங்கள் வந்து எல்லா பக்கமும் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து இழுத்து விட்டோம்னா இது வந்து மீடியம் சைஸ் வந்துட்டு பாவாடை தான், அதுவே நம்மளுக்கு வந்து நல்லாவே வந்து உள்ளே போய்க்குது இந்த அளவுக்கு ஸ்டூலுக்கு. உங்கள்கிட்ட எந்த மாதிரி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சைஸில் நீங்கள் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லாவே வந்து உள் பக்கமாக வந்துட்டு எடுத்து விட்டுட்டு அந்த அடி சைடில் தானே இப்போ வந்துட்டு அந்த நாடா இருக்கிறது இருக்குது, அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நல்லா டைட்டாக நீங்கள் வந்துட்டு நாடாவை வந்துட்டு டைட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லாவே நாட் போட்டு விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்தாச்சு. எக்ஸஸாக இருக்கிற அந்த நாட்டை வந்து நம்ம வந்து உள்பக்கமாக நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடில் திருப்பினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சுருக்கு சுருக்கமாக நம்மளுக்கு வந்து அழகாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து இன்னும் டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பழைய லேஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு பழைய புடவையில் இருக்கிற இந்த மாதிரி பார்டர்ஸு, இல்லைன்னா ஏதாச்சும் நம்ம ப்ளவுஸ்க்கு வைக்கிற லேஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பழைய புடவையிலேருந்து இந்த மாதிரி பார்டர்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்துட்டு வச்சு கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி நான் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சு வர மாதிரி நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். பாவாடை மேலே படாமல் இந்த பார்டருக்கு மட்டும் நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஸ்டூல் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இது 2-3 விதமாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்படியே வந்து ஸ்டூலாக யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து உடஞ்ச இடத்துல நம்ம வந்துட்டு அந்த கிளாத் வச்சு இது பண்ணதுனால நம்ம வந்து உட்காரத்துக்கும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாம். இதுலேயே வேறு எது மாதிரி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மேலே வந்து மணி பிளான்ட் வச்சு நீங்கள் வந்து அழகாக வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து ஃப்ளவர் வாஷ் வந்து வச்சுக்கலாம். அப்படியே தூக்கிட்டு போய் நம்ம வந்து பால்கனியில் வச்சுட்டு கூட அழகாக நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குஷன் வந்து அதுக்கு மேலே வச்சு நீங்கள் வந்து ஒரு ஸ்டூலாகவும் நீங்கள் வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். பால்கனியில் உட்காந்து கொஞ்சம் நேரம் வந்து டீ குடிக்கிறதுக்கு, காஃபி குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணுறதுக்கும் அழகாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான பில்லோ கவர் வந்துட்டு வேஸ்ட்டாக இருக்கிற துணியை வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.